முக்கிய செய்தி, தமிழ்நாட்டின் புதிய டிஜிபி தேர்வு தொடர்பாக டெல்லி UPSC ஆணையத்தின் ஆலோசனை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின். டார்வின், கூடுதல் விவரம் என்ன?
தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி பதவி ஓய்வு பெற்ற பின்பாக அந்த அதற்கான டிஜிபி அடுத்த டிஜிபி தேர்ந்தெடுப்பதற்கான பட்டியல் என்பது தயார் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் தான் பிரமோத் குமார் என்ற ஒரு மூத்த IPS அதிகாரி உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுத்திருந்தார். குறிப்பாக தன்னுடைய பெயரையும் டிஜிபி பட்டியலுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் டிஜிபியாக பதவி வகிப்பவர் அவருக்கான பணி என்பது 6 மாத காலமாக குறைந்தபட்சம் இருக்க வேண்டும். ஆனால் பிரமோத் குமாரை பொறுத்த வரைக்கும் அத்தனை நாட்கள் அவருக்கான அவகாசம் இல்லாத காரணத்தினால் அவருடைய பெயர் என்பது பரிந்துரைக்கப்படாமல் இருந்ததாக தமிழக அரசானது தெரிவித்திருந்தது. இதனையடுத்து பிரமோத்குமாருடைய மனுவானது உச்சநீதிமன்றத்தில் இருந்ததன் காரணமாக நிலுவையில் இருந்ததன் காரணமாகத்தான் டிஜிபி தேர்வு என்பது காலதாமதம் என்பது ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்துதான் பொறுப்பு டிஜிபியாக தமிழகத்தினுடைய வெங்கட்ராமன் அவர்களை நியமித்து தமிழக அரசானது ஆணை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில்தான் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றமானது பிரமோத்குமார் IPS உடைய மனுவை தள்ளுபடி செய்த நிலையில் அதன் பின்பாக விரைந்து 3 வாரத்திற்குள்ளாக டிஜிபி தேர்வை முடிக்க வேண்டும் என்று UPSCக்கும் மற்றும் தமிழக அரசுக்கும் வந்து ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்போது தமிழக அரசானது UPSCக்கு சில பெயர்களை பரிந்துரைத்திருந்தார்கள். குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த மூத்த காவல் அதிகாரிகளுடைய பெயர் என்பது பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அதில் பார்த்தோம் என்றால் ராஜீவ்குமார் அகர்வால், அதே போன்று Sandeep Rai Rathore IPS, Vanniya Perumal IPS, Maheshkumar Agarwal, G Venkatraman, Seema Agarwal, Vinod Dev Wankhede, அதே போன்று சஞ்சய் மாத்தூர் ஆகியோர் டிஜிபி பதவிக்காக அந்த பட்டியலில் இருந்ததாகவும் அதில் சில பெயர்களை UPSCக்கு பரிந்துரைத்திருக்கக்கூடிய நிலையில் UPSC ஆனது அதில் 3 பேருடைய பெயரை இறுதி செய்து தமிழக அரசிற்கு பரிந்துரை வழங்கும். அதற்கான கூட்டம் என்பதுதான் தற்போது டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. டெல்லியில் இருக்கக்கூடிய UPSC ஆணையத்தில் இந்த கூட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் என் முருகானந்தம், மாநில உள்துறை செயலாளர் தீரஜ்குமார், தற்போதைய பொறுப்பு டிஜிபியான ஜி வெங்கட்ராமன் ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் UPSC பொறுத்த வரைக்கும் UPSC சார்பில் அதனுடைய தலைவர் கலந்து கொள்ளலாம். ஒருவேளை தலைவர் கலந்து கொள்ளவில்லை என்றால் அவர் முன்மொழியக்கூடிய ஆணையத்தின் உறுப்பினர், மத்திய உள்துறை செயலாளர் சார்பில் அத்துறையின் சிறப்பு செயலாளர் மற்றும் மத்திய காவல்படை அதிகாரிகளில் ஒன்றின் டிஜிபி ஆகிய இவர்களில் ஒருவர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள். இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று இறுதியாக 3 பெயர்கள் என்பது தமிழக அரசிற்கு பரிந்துரைக்கப்படும். அந்த 3 பெயர்களில் ஒருவரை தமிழக அரசானது டிஜிபியாக அவருக்கு பதவி கொடுத்து அதற்கான ஆணையை பிறப்பிக்கும். எனவே தற்போதைய நிலையில் பார்த்தோம் என்றால் இன்றைய தினமே இந்த பெயர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டு கொடுக்கும் பட்சத்தில் இன்னும் ஓரிரு தினங்களில் தமிழ்நாட்டினுடைய அடுத்த சட்டம் ஒழுங்கு டிஜிபி யார் என்பதற்கான ஆணை தமிழக அரசால் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.